நாங்க ரெண்டு பாட்டு முடிஞ்சிருச்சு.
வேற என்ன பண்ணலாம் அடுத்து?
அடுத்து என்ன பண்ணுவோம்?
உங்க விருப்பம் தான் எதுவும்.
இன்னும் எல்லாமே ஏன் விருப்பம்னே சொல்றீங்க.
நீங்க விருப்பத்தோடு இருந்தா தான் நாங்களும் விருப்பத்தோடு செய்ய முடியும்.
இதனாலதான் வந்தோன்னு கேட்டீங்களா? நீ சுகமா இருந்தா எங்களுக்கு சுகமா வச்சுக்கணும்.
ஆ ஆ அது அதுதான் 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 அதுதான். ஆ
சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
வேணாம் வேணாம் எப்பா பார்த்துப்பா, நல்லா இருப்ப. இன்னைக்கு தான் முதல் நாடகம், நீ வேணா சொல்லி அடிக்கிறேங்கிற.
இல்ல இல்ல
நாங்கள் என்ன பிரச்சனை பண்ண அப்படி?
பாட்டுங்க.
ஓ பாட்டா? ஆ ஆ
ஆ இப்படி சொன்னாதானே உங்களுக்கு கொஞ்சம் கிளம்பும் ஆர்வம்.
சரி. மாசமோ கார்த்திகை மாசம் நல்லா இருக்கே. ஆ
சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. எட்டாத இதுக்கு எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
சொல்லி அடி பெய்னடி அடிச்சது நெத்தி அடி தானடி.
சிறுத்த வாழ குறுத்து இவ இடுப்பு போல, சிறுத்த வாழ
குருத்து இவ இடுப்பு போல இருக்கு.
வந்த வாழ பொழுது ஏ சேல போல இருக்கு. வெள்ளையா கிட்டாத பேச்சு உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீராப்பு சீனுராச்சு ஏனேனும் பண்ணாம போச்சு. நட
நாடகம் இனி போடாதே, இனிமே அது கூடாதே.
இனி அம்மா சத்தியமா நாடகம் போட மாட்டேன்.
யா
அவர் என்னமோ சுரண்டாரு, என்னன்னு கேளுங்க.
எஸ்கேபி குரூப்ஸ் அண்ட் எஸ்எஸ்ஆர் பந்தய மாட்டு குழுவினர் சார்பாக இங்க வாயா.
யாருக்குண்ணே?
எஸ்எஸ்ஆர் நந்தகுமார் யாருக்கு அன்பு ஐவரையும் பாராட்டி அருமையனார் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று அன்புள்ளி கொடுத்து பெருமை சேர்த்துள்ளனர். அன்புள்ளவங்களுக்கு நன்றி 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 கலந்தோம்.
எங்கள் ஐவருக்கும் அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி அன்புள்ள திருக்கேனர் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நந்தகுமார் அண்ணார் அவர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும்.
அண்ணன் நந்தகுமாரன் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. தங்கச்சி அப்படிலாம் பேசாத தங்கச்சி.
இன்னைக்கு மழை என்ன
எனக்கு அண்ணனா உனக்கு உனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு அண்ணனா எனக்கு அண்ணன் வேணும்.
வேணாம் மாத்திக்க அப்படி. இந்த
ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கும் இன்று மழை வராமல் பத்து பேத்து புலப்பை காப்பாற்றிய பொழப்ப
ம் சேது விநாயகர் ஐயா அவர்களுக்கும். ஆமாம், சேது விநாயகர் ஐயா.
யாரு யாரு அவங்களுக்கு இல்லைங்க, வருண பகவானுக்கு சொல்லணும்.
ஆ ஓஹோ, ஏன்
நீங்க ஏன் அவருக்கு சொல்றீங்க? வருண பகவான் வந்து அவர் மட்டும் நேரம்.
அது சரி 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 விடுங்க.
சரி இருக்கட்டும். அதனால நன்றி நன்றி நன்றி.
ஆ
எதுலயோ விட்டனே.
சிறுத்தை
நாடகம் இனி போடாதே,
இனிமே அடுக்கூடாதே,
என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக இருக்கிற.
சொல்லி அடி பெண்ணடி அடிச்சரு நான் நெட்டி அடிதான் அடி.
இது எனக்கு புடுக்கல.
எதா
எது என்ன மாமா?
இப்படிலாம் உனக்கு பிடிக்காது.
இல்ல பிடிக்கல மாமா, கொஞ்சம் நைவா செய்வோமா?
உங்க விருப்பம்தான், இது உங்க விருப்பம்தான்,
என்ன அப்படி இருக்கிய?
உங்க விருப்பம்தான். ஆத்தா ஆ
என்னவோப்பா இருக்கட்டும். அதனால இல்ல மாமா இருக்கட்டும், என்னவோ அப்பா.
ஆ
அதனால நான் கொஞ்சம் இழுத்து
கொடுங்கிறேன்.
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா எம் மாமா. நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா எம் மாமா. உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள மாமா நெஞ்சுக்குள்ள என்ன நெஞ்சுக்குள்ள.
ஆ கேட்காம
என்னப்பா என்னது?
தெரியும் நீ எதுக்கு இப்படி பாடுறேன்னு தெரியும்.
ஏன்
இந்த பிள்ளை வர்றப்ப எங்கே கீழே விழுந்துருச்சு தம்பி,
எங்க கீழே விழுந்த?
அதான் அப்படி நெஞ்சு வீங்கி இருக்கு தெரியுமா?
நெஞ்சு வீங்கி இருக்கா?
அதனால தான் அந்த பிள்ளை நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள இங்கே பாடுது. அதானே?
அப்படி இல்லைங்க, நான் வந்து கீழே எல்லாம் விழுகலை.
ஆ ஆ
எங்க மாமனை நினைச்சு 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 இல்ல
அப்போ வீங்கினதாத்தா தம்பி ரெண்டு ரெண்டு மாத்திரை ஏறா தம்பி கொடுத்து கரைச்சிருவாங்கிறேன்.
எதுக்குங்க? இல்ல நினைச்சு துரும்பா இழைச்சு போயிட்ட.
அது சரி சரி.
ம் மாமா என் மாமா உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா. உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா.
கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சுறிய மாமா.
ஏ மாமா
கண்ணாலதான் என்கிட்ட கண்ணாலதான் மாமா கண்ணாலதான் ரெண்டு கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னு தான் கொஞ்சுறிய மாமா. என் மாமா எங்க அண்ணன் வந்தா, இந்த அண்ணன் வந்தா.
என்ன பண்ண?
நீ என்ன மாமா பொசுக்கு பொசுக்குன்னு நிறுத்துற?
இல்ல அண்ணன் வந்தா அண்ணன் வந்தேன்னு டவுட்ல நிக்கிறாப்ல. வேற என்ன?
அண்ணன் வந்துட்டாரு.
எஸ்விஎம்என் பாய் சார்பாக ஆலமரம் டீம் மீன்கந்தல் அருமை நண்பர்கள் இங்கு டான்சராக நடிக்கும் அருமை சகோதரிகளை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளனர். அன்பு சகோதரர்களுக்கு நன்றி.
என்னை பாராட்டி என்னை பாராட்டி ஐநூறு செல்வங்கள் அன்பில் பெருத்த அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 நன்றி. அதனால கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா.
ஆ ஏ மாமா
எங்க அண்ணன் வந்தா அஞ்சுறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. எங்க அண்ணன் வந்தா அஞ்சுறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா.
மாமா ஏ மாமா
சக்கரையா என்கிட்ட சக்கரையா மாமா சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா. என் மாமா என்னை இக்கரையில் என்னை இக்கரையில் என்னை இக்கரையில்.
என்னது மாடு?
ஆ வெக்கம்.
வெக்கம்லாம் இல்ல, மாடு புடி மாடு. வாங்க.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். ஆ சரி, சீக்கிரம் ஏதாச்சும் ரெடி பண்ணிட வேண்டியதுதான் தங்கச்சிக்கு.
என்னென்ன
கல்யாணம் கல்யாணம் தான், வேற என்ன கடப்பாறையா?
கல்யாணம் ஓகே, அது என்ன கல்யாணம்?
ஆ
கல்யாணம் ஓகே, அது என்ன கல்யாணம்?
கல்யாணம் கல்யாணங்கிற தெரியாதா? ஆ சரி சரி.
என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்று பார்க்கலாமா? என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்று பார்க்கலாமா?